இது வந்து நாட்டு நண்டு, இது வந்து வயல் நண்டு, ஆற்று நண்டுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சூப்பராக வயல்லே நாங்கள் வெட்டி பிடிச்சிருக்கிறோம். பாருங்கள், நண்டு பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், பளபளன்னு இருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. எப்பொழுதுமே நாங்கள் நைட்டில் வந்து டிஃபன் தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி இந்த நண்டு குழம்புக்குனால சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த நண்டு குழம்புக்கும் சாப்பாட்டுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? கோடையில் வந்து எங்கள் ஊரில் 2 நாளாக நல்லா கடுமையான மழை. மழையில் வந்து நாங்கள் போய் வயலில் வந்து நண்டு வெட்டி பிடிச்சிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த நண்டை வச்சு தான் ஒரு சூப்பரான நண்டு குழம்பு செய்ய போகிறேன். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நாட்டு நண்டு, இது வந்து வயல் நண்டு, ஆற்று நண்டுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சூப்பராக வயல்லே நாங்கள் வெட்டி பிடிச்சிருக்கிறோம். பாருங்கள், நண்டு பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், பளபளன்னு இருக்குது. இப்போ இந்த கோடை காலத்தில் நண்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கதிரோட கொழுப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா கொழுப்பாக இருக்கும் நண்டு. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா வாடையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க சுத்தம் பண்ணி குழம்பு வச்சிடலாம். நண்டு குழம்புக்கு வெட்ட வேண்டிய பொருளெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, மாங்காய் இது எல்லாமே வெட்டி எடுத்துக்கலாம். பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயமும் பூண்டும் தட்டி சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அது மாதிரி தான் வைக்க போகிறோம் வித்தியாசமாக. நண்டு குழம்புனாலே பார்த்திங்கன்னா புளிப்பு வந்து அதிகமாக இருக்கணும். அது கூட வந்து மிளகும் பூண்டு வந்து அதிகமாக சேர்த்தா தான் நண்டு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம பூண்டு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பூண்டு வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது. அதனால பூண்டு மிளகும் வந்து நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. நண்டு குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ தாளிச்சிடலாம். நண்டெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். தேவையான அளவு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நண்டு குழம்புனாலே மாங்காய் தான். மாங்காவும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 பூண்டை வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 20 சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகு வந்து நல்லா குத்து நசுக்கா நசுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கட்டி பெருங்காயம், தாளிக்கிறதுக்கு வந்து 1 ஸ்பூன் வெந்தயம். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து கரைகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துகிட்டு நம்ம பிச்சு போட்டோம்னா சீக்கிரமாக கரைஞ்சிடும். இந்த கட்டி பெருங்காயம் வந்து நல்லா ஒரு வாசமாக இருக்கும். தூளோட இந்த பெருங்காயம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கட்டி பெருங்காயம் சேர்த்துங்க. அந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இது நல்லா சூடாகணும்னு நம்ம பிச்சு குழம்புல போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட இடித்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி சேர்க்குறதோட இந்த மாதிரி இடித்து சேர்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாசமும் பார்த்திங்கன்னா கும்முன்னு இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த வெங்காயத்து கூட வந்து கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். மீதி உள்ள பூண்டை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்தோன்னா பாருங்கள், வாசம் கும்முன்னு வருது பாருங்கள். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து புளித்தண்ணி கூட சேர்த்து கரைசனாலும் கரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ உள்ள தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கரைச முடியலை, ரொம்ப டைட்டாக அழுத்தமாக இருக்குது. அதனால இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக நல்லா வந்து கரைஞ்சிடும், நல்லாவும் இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளித்தண்ணி நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இது கூட வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தூள் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. புளித்தண்ணி வந்து அளவாக தான் வச்சுருக்கிறேன். நம்ம எக்ஸ்ட்ரா குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்து கையிலே நல்லா கரைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தாளிப்பு சேர்த்துங்க. பாருங்கள், தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இது கூட வந்து பெருங்காயம் நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். இதை வந்து இந்த மாதிரி வந்து கிள்ளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து கரைஞ்சிடும். நம்ம அப்படியே நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு அப்படியே போடுறப்போ பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கரையாது, அப்படியே கரண்டியில் ஒட்டிடும். நம்ம கிண்டுறப்போ நம்ம தூளோடு இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது போதும். புளி தண்ணி, குழம்பு தூள் இது ரெண்டையும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் பூண்டு, மிளகு, மாங்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட நண்டு, மாங்காய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நண்டை வந்து சுத்தம் பண்ணி இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வச்சுங்க. நம்ம தண்ணியோடு சேர்த்து போடுறப்ப பார்த்தீங்கன்னா குழம்புல இன்னமும் எக்ஸ்ட்ரா தண்ணி வரும். நண்டு சேர்த்தாச்சு. ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுடலாம். இது கூடயே மாங்காவும் சேர்த்துக்கலாம். மாங்காய் அந்த மாதிரி பெருசு பெருசாக சேர்த்தோம்னா நல்லா கரையமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மாங்காய், நண்டு இது ரெண்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க மிளகு, பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நண்டு மாங்காவெல்லாம் சேர்த்து நல்லா குழம்பு கொதி வந்துருச்சு பாருங்கள். இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து மிளகும் இடித்து வச்சுருக்கிறோம், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்பொழுதுமே நாங்கள் நைட்டில் வந்து டிஃபன் தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி இந்த நண்டு குழம்புக்குனால சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த நண்டு குழம்புக்கும் சாப்பாட்டுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம், அதுக்கப்புறம் இறக்கிடலாம். மாங்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. பூண்டு மிளகோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வாசம் கும்முன்னு இருக்கும். இப்போ இறக்கிடலாம். சூடாக சாப்பாடும் வடிச்சிருக்கிறேன். கூட சூடாக நண்டு குழம்பும் ரெடியாக இருக்குது. பாருங்கள், பார்க்கறதுக்கே செமையாக இருக்குது. இந்த நண்டு குழம்பை வந்து நீங்கள் 2 நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம சுண்ட வச்சு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
சின்ன ருசி கண்ட போனால் அடுப்படிக்கு போகாமல் இருக்காது.
ஆ
அது மாதிரி போன வாரம் மழை பெஞ்சிச்சு. அந்த மழையில் போய் ஒரு நாள் நண்டு வெட்டிட்டு வந்தோம்.
ஆ
வெட்டி தின்னு பார்த்தா செமையான ருசியாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ ஆ ஆ.
அதனால் இப்போ நேற்று மழை பெஞ்சிருக்குல்ல, இன்னைக்கு நண்டு வேட்டை கிளம்பிட்டோம். இப்போ வீட்டில் இருக்கிறது இல்லை.
மகனே, என்ன பழமொழி கடுமையாக இருக்கா?
இன்னைக்கு நமக்கு ஒரு ஆள் புதுசாக வந்திருக்கான் பாரு.
ஆ.
இன்னைக்கே நமக்கு ஒரு ஆள் புது ஆள் வரான்.
ஏ அப்பா, மம்புடி இருக்க.
நண்டு கொளுத்தா வலையில இருக்காதுன்னு பழமொழி சொல்லுவாங்க தம்பி.
ஆ.
அதே மாதிரி இப்போ வந்து மழை பெஞ்சுன்னா நாங்களும் வீட்டில் இருக்கிறது இல்லை, போய் நண்டு வேட்டை கிளம்பிடுறது.
<laughs> என்ன?
மழை பெஞ்சு ஈரம் இருக்குல்ல.
ஆ.
கமக்கமக்கும் சூப்பரான நாட்டு நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்து உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.